S V S இல் செய்த பலகாரம். S V S இல் காரம் டேஸ்டியாக மாறும், அக்மார்த்தரத்தில் இருக்கும், அதுவே எனக்கு பிடிக்கும். S V S இல் இனிப்பும் டேஸ்டியாக மாறும், குழந்தைகளுக்கும் பிடிக்கும், அட எல்லோருக்கும் பிடிக்கும்.
டேஸ்டியான பலகாரங்களுக்கு S V S மாவு வகைகள். S V S.
Hi viewers, S V S கடலை மாவுல பிரட் பஜ்ஜி செய்ய போறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பிரட் பஜ்ஜி செய்ய தேவையான பொருட்கள்: S V S கடலை மாவு ஒரு கப், அரிசி மாவு அஞ்சு டீஸ்பூன், துண்டுகளாக நறுக்கிய மூணு பிரெட், மிளகாய் பொடி ஒரு டீஸ்பூன், தேவையான அளவு உப்பு. முதல்ல பிரெட்டை இப்படி நாலா கட் பண்ணி தனியா எடுத்து வச்சுக்கலாம். ஒரு பெரிய பவுல்ல ஒரு கப் கடலை மாவு, அஞ்சு டீஸ்பூன் அரிசி மாவு, ஒரு டீஸ்பூன் மிளகாய் பொடி, தேவையான அளவு உப்பு சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, இதுதான் பதம். அடுப்பை பற்ற வச்சு இரும்பு கடாயில பொரிக்க தேவையான அளவு வேல்மான் கடலை எண்ணெய் ஊற்றிக்கலாம். கலக்கி வச்சிருக்க கடலை மாவுல கட் பண்ணி வச்சிருக்கிற பிரெட்டை முக்கி எடுத்து மெதுவா கொதிக்கிற எண்ணெயில ஒவ்வொன்றா போட்டுக்கலாம். ஒரு நிமிஷம் கழிச்சு திருப்பி விட்டுக்கலாம். சீக்கிரமா வெந்துடும். கலர் இப்படி ரெட்டா வந்ததும் எண்ணெயை நல்லா வடிய விட்டு எடுத்துடலாம். அவ்வளவுதான், பிரட் பஜ்ஜி ரெடி ஆயிருச்சு. ரொம்ப சிம்பிளா இதை செய்யலாம். சாப்பிட்டு பாருங்க, அவ்வளவு டேஸ்டா இருக்கும். வீட்டுக்கு வர கெஸ்ட்டுக்கு டக்குன்னு செஞ்சு அசத்தலாம். நீங்களும் வீட்டுல செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.